வணக்கம். கோரக்க சித்தராசியுடன் சைல்டு பிசியோவில் இருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும், கண் எரிச்சல் இருக்கும், அதனால கண் ஓரத்தில் ஒரு மாதிரி வலி பெயின் இருக்கும், தலைவலி இப்படிலாம். அப்போ வந்து ஐவாஸ் வந்து பண்ணோம்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இது பேர் வந்து ஐவாஸ் கப் அப்படின்னு சொல்லக்கூடிய இது. இந்த கப்போடைய பேர் ஐவாஸ் கப்பு. இந்த ஐவாஸ் கப்பில் எப்படி வந்து இப்போ நான் பண்ணி காமிக்கிறேன் பார்த்துங்க. நல்லா சுத்தமாக பியூரிஃபை வாட்டராக இருக்கணும், நல்ல வாட்டராக இருக்கணும். அப்போ வந்து இதில் ஒரு அளவு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த அளவு அளவுலையும் உங்கள் தண்ணியை ஃபில் பண்ணிக்கணும். தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு இது பண்ணி வச்சுருங்க. இது மாதிரி இந்த அளவு அந்த ஒரு அதுலேயே ஒரு மெஷர்மெண்ட் அளவு இருக்கும். அந்த அளவு வச்சுட்டு கீழே குனிஞ்சாப்பில் கரெக்டாக இந்த வளைவு எந்த பக்கம் இருக்குன்னு பார்த்துங்க. அந்த பக்கம் கீழ் பக்கம் வரும். கீழே குனிஞ்சாப்பில் வச்சுட்டு மேலே நிமிந்துருங்க. இப்படி நிமிந்துட்டு கரெக்டாக ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது செகண்ட் வந்து அப்படியே வச்சுருங்க. கண்ணை நல்லா விழிங்க. விழிச்சிட்டு கண்ணை வந்து உள்ளே ரொட்டேட் பண்ணுங்கள். ரொட்டேட் பண்ணும்பொழுது இந்த ஐயில் உள்ள ப்ரெஷர் எல்லாமே வந்து நல்லா குறையும். கண் எரிச்சல், இந்த சைடில் கண்ணு மேலே உள்ள வலி, இந்த வலிகள் எல்லாமே குறையும். இது வந்து இதுக்கு பேர் ஐவாஸுங்கிறது. இதே ஒரு இது பண்ணிட்டீங்க அப்படின்னா இது அடுத்த கண்ணுக்கு வந்து இதே தண்ணி யூஸ் பண்ணாதீங்க. இந்த தண்ணியை மாற்றிட்டு பண்ணுங்கள். இந்த தண்ணியை மாற்றிட்டு அடுத்தது அடுத்த கண்ணுக்கும் ரெண்டு கண்ணுக்குமே பண்ணிடணும். இது வந்து அதே மாதிரி தான் ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது செகண்ட் வரலும் ஹோல்டிங் வச்சுங்க. கண்ணை நல்லா ஐபாலை நல்லா ரொட்டேட் பண்ணுங்கள். நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இந்த மேற்கூறிய சொன்ன அனைத்து இது பயிற்சிகளையுமே நீங்கள் வீட்டில் பண்ணுங்கள், பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து ரொம்ப பொறுமையாகவும் பண்ணணும். இந்த ஐ வாஷ் பண்ணும்போது அந்த தண்ணி வந்து வைக்கிறது ரொம்ப பியூரிஃபைட் தண்ணியாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய தண்ணியிலே வந்து கண்டாமினேட் இருக்குது, நல்லா இல்லை, வாட்ரு வந்து இதாக இருக்குன்னா அதனாலேயே சம் ப்ராப்ளம் வந்துடும். அது மாதிரி வராது, நல்லா பியூரிஃபை வாட்டரை யூஸ் பண்ணுங்கள். பார்வை குறைபாடுக்கு நியூரோ மசாஜுங்கிறத வந்து அடுத்த டாப்பிக்கில் நாங்கள் வந்து சொல்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.